அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எப்பவும் போல saree தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நீங்கள் பார்க்குற saree எல்லாமே செட்டிநாடு காட்டன் saree தான். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் எத்தனை கலர் இருக்குது, என்ன மாதிரி பார்டர் டிசைன் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் கலம்காரி ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு சாரியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். நார்மலாக செட்டிநாடு காட்டனை பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து வேர் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி தான். இப்போ உங்களுக்கு ஆஃபீஸுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்ச் போட வேண்டியது இருக்கும். வெளியில் கட்டிட்டு போகிறீங்கன்னா ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு போக வேண்டியது இருக்கும். அதுவே வீட்டில் இருந்தால் ஸ்டார்ச் தேவையில்லை. இது வந்து எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன், ட்ரெடிஷ்னல் டிசைன் தான். கலர் காம்பினேஷனும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இதில் வரக்கூடிய சாரீல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன் தான், இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன் தான். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து எவ்வளவு மெட்டீரியல் இருக்குது, என்ன மாதிரி டிசைன் வருது, என்னென்ன மெட்டீரியலில் எந்த மாதிரி டிசைன் பண்ணுறாங்க, வீவிங் பண்ணுறாங்களா, பிரிண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாரீ எல்லாமே வந்து வீவிங் தான், இதில் பிரிண்ட் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் எந்த மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற சாரீ நீங்கள் ஆர்டரும் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஃபுல்லாக கடைசி வரைக்கும் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.